தமிழ்ல ரொம்ப ஃபேமஸான நடிகரான vishal க்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கு. அது எங்க எப்ப நடக்குதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். Tamil cinema ல ரொம்பவே ஃபேமஸான நடிகர்கள் ஒருத்தர் தான் vishal. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கடந்த சில வருடங்களாகவே கோலிவுட்ல பேசப்பட்டு வந்த டாபிக் என்னன்னா vishal க்கு எப்ப திருமணம் ஆகுங்கிறது தான். தான் anishaங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்க போறதா சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாரு. அவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் எப்போ எப்போன்னு பலரும் பலதரப்புல இருந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா vishal ஓட ஃப்ரெண்டு aryaவுக்கும் நடிகை சாயிஷாவுக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சுது. அதனால இன்னைக்கு vishal க்கும் anishaவுக்கும் Hyderabad ல இருக்கிற ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டு தரப்புலையும் இருந்து நெருங்கின நண்பர்களையும் நெருங்கின சொந்தக்காரங்களையும் தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இவங்களோட அழைப்பை ஏற்று சில Tamil நடிகர் நடிகைகள் எல்லாம் இந்த நிச்சயதார்த்தத்துல கலந்துக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. இன்னைக்கு நைட்டே vishal க்கும் anishaவுக்கும் எப்ப திருமணம் நடக்க போகுதுங்கிற தேதி வெளியாகும்னு சொல்லப்படுது.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.